ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் AJ Familyயோட அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி சுவையான சின்ன பொருள், கொஞ்சம் பொருட்கள் கொண்டு சுவையான சுவையான ஒரு டிஷ்ஷு தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய் போட்டிருக்கு. ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கு. அந்த எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்த பிறகு அதுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக பொருட்கள் தான் நம்ம எடுத்திருக்கு. எல்லாருக்கும் எல்லார்கிட்ட இருக்கிற பொருட்கள் தான். அது என்ன, இந்த ஃபஸ்ட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகு, 2 பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு மிக்சியில் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கு. அது ரொம்ப அரியக்கூடாது, சும்மா அப்படியே க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கு. அது நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இவ்வளோ தான் அதுக்கு. அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலா போடலாம். மசாலையும் அதே மாதிரி கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளோ தான் மசாலையும். இதுவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அந்த எவ்வளோ பொருட்கள் எடுக்கணும் அதுக்கேற்ற மாதிரி மசாலையை எடுத்து அரைச்சி அதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டிருக்கு. தேங்காய் எப்படி இருந்துச்சா சின்ன சின்ன துண்டாக்கி ஒரு தேங்காயோட பாதி எடுத்திருக்கு. அது சின்ன சின்ன துண்டாக்கி ஒரு அம்மியில் வச்சு நல்லா சின்ன சின்னதாக க்ரஷ் பண்ணி எடுக்கணும். அதுவும் ரொம்ப அரியக்கூடாது. அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நான் இதில் போட்டிருக்கேன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கணும். மிக்சியில் அன்னைக்கு ரொம்ப அரிஞ்சு போயிடும். அதனால் மிக்சியில் போடனாலும் போட்டு எடுக்கலாம், ரொம்ப அரியக்கூடாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு கம்மியாயிருந்தும் உப்பு கொஞ்சம் போட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அது ரொம்ப தண்ணி ஒன்றும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நம்ம அந்த எண்ணெயிலே அடி பிடிக்காமல் அப்படியே வதக்கி எடுக்கலாம். அது மேலே வேணையில் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம். நம்ம தீ கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கணும். வச்சுட்டு அப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஆണെങ്കിൽ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டான சுவையான ரெசிபி. சின்ன பொருட்கள் போதும். எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. இது நமக்கு சாப்பாடுன்ற கூடவும் சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் சாப்பிடறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.